இப்போ இந்த குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு 8 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் என்ன பண்ணணும்னா, சில பேர் நறுக்குனதும் குழம்பு வச்சுருவாங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து 4 கீரல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கீரி போட்டு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். கத்திரிக்காயில் வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து அரிப்பு வரும். அந்த மாதிரி அரிப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கீழே ஊற்றிடணும். இதே மாதிரி இன்னொரு தண்ணியிலையும் இதை அலசிட்டு இதை அப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் தன்மை மாறி கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா கத்திரிக்காய் கிடச்சிரும். எப்பயுமே இந்த மாதிரி தான் நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே கத்திரிக்காய் வந்து பண்ணணும். எடுத்ததுமே நீங்கள் போட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து கத்திரிக்காய் வந்து ஒத்துக்கிறாது. நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா எல்லாருமே சாப்பிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம அதை பயன்படுத்தி நம்ம ஒரு குழம்பு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். லேசாக காஞ்சா போதும். இப்போ இந்த கத்திரிக்காயை வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து நம்ம இதில் ஒன்று ஒன்றா போட்டுருவோம். கத்திரிக்காயை போட்டோம். இந்த எண்ணெயிலே வந்து ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை நல்லா வதங்க விடணும். எண்ணெயிலே வதங்கினா தான் கத்திரிக்காய் வந்து நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு, நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பிடிச்சாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் போட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ வந்து தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி பழம் பழமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம போட்டுக்கலாம். அதில் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான உப்பையும் நான் அதில் போட்டுறேன். இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இதோட கொஞ்சம் நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 4-5 பல்லு போடுங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இது எல்லாமே சேர்த்து இன்னும் கொஞ்சம் வதக்கிடலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பு அமர்த்திட்டு ஆற விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ அடுப்பு அமர்த்திட்டோம், ஆறட்டும். இப்போ அது ஆறட்டும். இப்போ நம்ம குழம்பை தாளிச்சிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, 2 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் போட்டுடணும். இப்போ அதோடு வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி வந்து ஒரு 4 ஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம உரப்பு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை அதில் போட்டு நம்ம கலந்துடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த வதக்கின கத்திரிக்காயை அதில் போட்டுடலாம். இப்போ குழம்பு வந்து 10 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. அப்படியே சுட சுட நம்ம சுடுசாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.